ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம்.
இலங்கையின் கதிர்காமத்திலிருந்து குருநாகல் என்ற பகுதிக்கு புத்த யாத்ரீகர்கள் உட்பட எழுபத்தைந்து பயணிகளுடன் அரசு பஸ் புறப்பட்டது. இன்று அதிகாலை நான்கு முப்பது மணியளவில் கொத்மலை பகுதியில் சென்றபோது டிரைவர் பஸ்ஸை இடதுபுறம் திருப்ப முயன்றார். அப்போது கட்டுப்பாட்டை மீறிய பஸ் நூறு அடி பள்ளத்தில் விழுந்தது. இந்த விபத்தில் ஐந்து பெண்கள், நான்கு குழந்தைகள், பனிரெண்டு ஆண்கள், டிரைவர் உட்பட இருபத்தோரு பேர் இறந்தனர். முப்பதுக்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்தனர். சம்பவ இடத்துக்கு வந்த போலீசார் இறந்தவர்களின் உடல்களையும் காயமடைந்தவர்களையும் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். காயமடைந்தவர்களில் பலரது நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதால் பலி எண்ணிக்கை அதிகரிக்கலாம் என அஞ்சப்படுகிறது. இலங்கை போக்குவரத்து அமைச்சர் பிரசன்னகுமார குணசேனா விபத்து நடந்த இடத்தை பார்வையிட்டு பாதிக்கப்பட்டோர் குடும்பங்களுக்கு ஆறுதல் கூறினார். விபத்து தொடர்பாக போலீசார் விசாரிக்கின்றனர்.